ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? சரிங்க, ரொம்ப உற்சாகமாக இருங்க. நம்ம இன்னைக்கு வந்து நுரையீரல் அப்படிங்கிற அந்த முதல் உறுப்பு, அதாவது அதிகாலை 3 to 5 இந்த டைமில் வந்து நம்முடைய நுரையீரல் வந்து வேலை செய்யும் முழுமையாக. அந்த டைமில் தான் வந்து நமக்கு தேவையான பிராணசக்தியை வந்து புதுப்பிக்கிற டைம் வந்து அந்த அதிகாலை 3 to 5. நம்ம இன்றைக்கி வந்து நுரையீரலினுடைய அந்த பஞ்சபூத புள்ளிகளையும் ஒவ்வொரு புள்ளியும் எந்தெந்த உறுப்புகளுக்கு சக்தி கொடுக்குது, அந்த புள்ளி எங்கே அமைஞ்சிருக்குது, எப்படி நாம் அந்த புள்ளியை தூண்டலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்றைக்கி தெளிவாக பார்க்கலாம். சரி. முதல்ல நம்ம பார்க்குறது வந்து நுரையீரல். நீங்கள் வந்து எழுதிக்கங்க. நம்ம வந்து சொல்லும்போதே நீங்கள் எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அது அப்படியே பதிவாக நிற்கும். நுரையீரல் அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் லங்குன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 11 புள்ளி இருக்குது. மொத்த புள்ளி வந்து 11 புள்ளி. நம்ம சிகிச்சைக்காக எடுக்கக்கூடிய புள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 5 புள்ளிகள் மட்டும்தான், பஞ்சபூத புள்ளிகள் மட்டும்தான் நம்ம சிகிச்சைக்காக எடுக்க போகிறோம். அப்போ அதில் வந்து 11வது புள்ளி தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு புள்ளியை எடுக்க போகிறோம். இந்த புள்ளி வந்து 11வது புள்ளி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து ஆங்கிலத்தில் வந்து லங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனால் இது நம்ம லங்குன்னு தான் எழுத போகிறோம். அதனுடைய குறியீடு வந்து LU. LU 11வது புள்ளி வந்து இது என்ன, எதோட சம்மந்தப்பட்ட புள்ளினா மரப்புள்ளின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆகாயத்துக்கு பதிலாக நம்ம மரம்னு சொல்கிறோம். ஆங்கிலத்தில் வந்து வுட் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இந்த 11வது புள்ளி எதோட சம்மந்தப்பட்ட புள்ளி அப்படின்னா நுரையீரலுக்கும் கல்லீரலுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி. நீங்கள் அப்படியே எழுதிக்கலாம். இந்த புள்ளி வந்து நுரையீரலுக்கும் ப்ளஸ் கல்லீரலுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. இந்த புள்ளி வந்து தூண்டுறதுனால நம்ம உடம்புல வந்து நுரையீரலுங்கிற அந்த உறுப்புக்கும் கல்லீரலுங்கிற அந்த உறுப்புக்கும் சக்தி கொடுத்து இந்த ரெண்டு உறுப்பையும் ஆக்டிவேட் பண்ணும். இதுதான் வந்து இந்த 11வது புள்ளி. இதனுடைய நன்மை என்னங்கிறத நம்ம பின்னாடி சொல்லலாம். முதல்ல இந்த புள்ளி எதை எதோட இணைக்குது அப்படிங்கிறது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுவாக வந்து முதல் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய புள்ளி. 11 புள்ளியில் இந்த புள்ளி கடைசி புள்ளி தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து லங்ஸில் இருக்கக்கூடிய LU10ன்னு சொல்லுவாங்க. இந்த 10வது புள்ளி வந்து நெருப்பு புள்ளி.
ஃபயர் பாயிண்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். இந்த நெருப்பு புள்ளி வந்து எதோட சம்மந்தப்பட்டிருக்குது அப்படின்னா நுரையீரலுக்கும் இருதயத்துக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி. நெருப்பு அப்படின்னா இருதயம், நம்ம நேற்றே பார்த்துருப்போம். கல்லீரல் அப்படிங்கிறது மரம், நெருப்புங்கிறது இருதயம். இன்னொன்று வந்து இருதய மேலுறை, அதாவது பெரிகார்டியம். இந்த ரெண்டுக்கு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி தான் இந்த LU10. அப்போது நுரையீரலுக்கும் இருதயத்துக்கும் இருதய மேலுறைக்கும் ஏதாவது சக்தி பற்றாக்குறையோ அல்லது தொந்தரவோ இருந்தால் நம்ம இந்த புள்ளி தூண்டுதல் மூலமாக அந்த உறுப்பு வந்து நல்லா பலமடையும். அடுத்த பாயிண்ட் வந்து இது எதோடு சம்மந்தப்பட்டிருக்குது? நுரையீரல், நீங்கள் எப்படி எழுதிக்கலாம், ப்ளஸ் வந்து இருதயம், இன்னொரு உறுப்பு வந்து ப்ளஸ் இருதய மேலுறை. இது கல்லீரல் அப்படிங்கிறது நாம் என்ன சொல்லுவோம்? லங்குன்னு சொல்லுவோம், அதாவது சாரி லிவர்னு சொல்லுவோம். இது வந்து LU plus LI, LIV, இது லிவர். ஃபயர் பாயிண்டில் வந்து லங்ஸு ப்ளஸ் ஹார்ட்டுக்கு வந்து ஹெச் அதனுடைய குறியீடு, ப்ளஸ் பெரிகார்டியத்துக்கு வந்து பி. இந்த உறுப்புகளுக்கு வந்து சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி வந்து LU10. இது LU11, இது LU10. அடுத்தது LUவில் இருக்கக்கூடிய 9வது புள்ளி, இது வந்து நிலப்புள்ளின்னு சொல்லுவாங்க. எர்த் பாயிண்ட் ஆங்கிலத்தில். இந்த 9வது புள்ளி வந்து எதோட சம்மந்தப்பட்டிருக்குதுன்னா நுரையீரல் ப்ளஸ் மண்ணீரல். இந்த ரெண்டு உறுப்பையும் இந்த LU9 தொட்டிங்கன்னா இந்த ரெண்டு உறுப்புக்கு சக்தி கொடுக்கும். இதனுடைய குறியீடு பார்த்தீங்கன்னா நுரையீரலுக்கு வந்து LU plus மண்ணீரலுக்கு வந்து ஸ்ப்ளீன் SP. இது வந்து ரெண்டு உறுப்பையும் இணைக்கக்கூடிய ஒரு புள்ளி LU9. இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தாய் புள்ளின்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு புள்ளிக்கு மட்டும் தாய் புள்ளி. ஏன் அப்படின்னா தாய் புள்ளின்னு ஏன் சொல்கிறோம்னா, இந்த நுரையீரலுக்கு அம்மா யார் அப்படின்னா நிலம். அதாவது நிலம்தான் காற்று உருவாக்குது. அதனால் வந்து இது வந்து தாய் புள்ளின்னு சொல்லுவாங்க. இந்த நுரையீரல் புள்ளியில் இந்த 9வது புள்ளி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. அதை நம்ம சிகிச்சை பண்ணும்போது அதனுடைய விளக்கத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாயிண்ட் மட்டும் தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது வந்து எல்யூவில் இருக்கக்கூடிய 8வது புள்ளி, இது வந்து காற்று புள்ளி. காற்று புள்ளி அப்படிங்கிறது ஏர் பாயிண்ட்டு. இது வந்து காற்று தான், நுரையீரலுங்கிறதும் காற்று தான். இந்த 8வது புள்ளியும் காற்று புள்ளி தான். அதாவது காற்றில் இருக்கக்கூடிய காற்று புள்ளி. இது வந்து தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளின்னு சொல்லுவாங்க. தனக்குத்தானே சக்தி கொடுக்கும் புள்ளி. ஆங்கிலத்தில் ஹராரி பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்போ தேவைப்படும் அப்படின்னா, நுரையீரலுக்கு மட்டும் சக்தி இல்லாமல் இருக்குது அப்படின்னு நம்ம நாடி மூலமாக தெரிஞ்சிட்டோம்னா நம்ம இந்த புள்ளி வந்து தொடலாம். அடுத்தது இதில் இன்னொரு புள்ளி இருக்குது. இது எதோட சம்மந்தப்பட்டதுன்னா நுரையீரலுக்கு மட்டும் சக்தி கொடுக்கறது. எல்யூவில் இருக்கக்கூடிய 7வது புள்ளி. இது என்ன சொல்லுவாங்கன்னா இணைப்பு புள்ளின்னு சொல்லுவாங்க. இணைப்பு புள்ளினா எதை இணைக்குது அப்படின்னா, இந்த நுரையீரலோட இன்னொரு துணை உறுப்பு நம்ம நேற்று சொல்லியிருக்கிறோம், பெருங்குடல்னு சொல்லி. இந்த புள்ளி மட்டும் நம்ம நாடி பார்த்து தான் அந்த புள்ளி தொடணும். ஏன் அப்படின்னா நுரையீரல சக்தி அதிகமாக இருந்து அது பெருங்குடலுக்கு போகாமல் இருந்துச்சுன்னா இந்த புள்ளி தொட்டிங்கன்னா இது வந்து நுரையீரலுக்கும் பெருங்குடலுக்கும் சக்தி அளிக்கும்னு எழுதிக்கங்க. நுரையீரலுக்கும் ப்ளஸ் வந்து பெருங்குடல், இதுக்கு வந்து சக்தி கொடுக்கும். இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான புள்ளி. இது நாடி மூலமாக மட்டும்தான் நாம் அந்த புள்ளி வந்து நாம் தூண்டணும். இப்போ நாம் வந்து மரம் பார்த்தாச்சு, நெருப்பு பார்த்தாச்சு, காற்று பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீர். அது வந்து LU5. இது வந்து நீர் புள்ளி. இது எதோட சக்தி கொடுக்குது அப்படின்னா நுரையீரலுக்கும் ப்ளஸ் வந்து சிறுநீரகம், அதாவது கிட்னின்னு சொல்லுவாங்க. லங்ஸ் எல்யூ ப்ளஸ் வந்து கிட்னிக்கு வந்து கே.
இந்த LU5ங்கிற ஒரு புள்ளி தொட்டிங்கன்னா நுரையீரலுக்கும் சிறுநீரகத்துக்கும் சக்தி கொடுக்கலாம். அப்போ நாம் வந்து மருத்துவத்துக்காக பார்க்கக்கூடிய புள்ளிகள் வந்து மொத்தம் 5 புள்ளிகள். முதல் புள்ளியே வந்து மரம் பார்த்துட்டோம், அது 11வது புள்ளி. 10வது புள்ளி வந்து நெருப்பு, 9வது புள்ளி வந்து நிலம், 8வது புள்ளி வந்து காற்று, 7வது புள்ளி வந்து இணைப்பு புள்ளி தான், அது பஞ்சபூத புள்ளி இல்லை. கடைசியாக 5வது புள்ளி வந்து நீர்ப்புள்ளி. இதுதான் வந்து நம்ம நுரையீரலில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய புள்ளிகள். இந்த 5 புள்ளி மட்டும் நம்ம சிகிச்சைக்கு இருந்தாவே போதும், எல்லா தொந்தரவுகளைக்கும் நம்ம வந்து இது மூலமாக நம்ம வந்து சிகிச்சை பண்ணலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த புள்ளி வந்து நம்ம உடம்புல எங்கே அமைஞ்சிருக்குது, அந்த புள்ளி வந்து என்னென்ன வகையான தொந்தரவுக்கு வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இதை மட்டும் நீங்கள் தெளிவாக வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நாம் இந்த நுரையீரல் இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூத புள்ளிகள் எங்கெங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம பார்த்த மரப்புள்ளின்னு சொல்லக்கூடிய 11வது பாயிண்ட், அதாவது LU11ன்னு சொல்லக்கூடிய புள்ளி வந்து பார்த்திங்கன்னா இந்த நகத்தை ஒட்டுன மாதிரி வெளிப்புறமாக இந்த கார்னரில் இருக்குது. இதுதான் வந்து நுரையீரலுக்கும் கல்லீரலுக்கும் சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு புள்ளி. நுரையீரல் சம்மந்தப்பட்ட நோய், மூச்சு வாங்குதல், அதே மாதிரி ஆஸ்துமா, சளி தொந்தரவு, மெயினாக வந்து தலை சுற்றல், மயக்கம், வலிப்பு, இந்த மாதிரி தொந்தரவு வரும்போதெல்லாம் நுரையீரலும் கல்லீரலும் பாதிச்சா தான் அந்த சிம்டம்ஸ் எல்லாம் வரும். ஸோ அந்த நேரத்தில் வந்து நாம் அந்த புள்ளி வந்து தூண்டுதல் பண்ணலாம். இது வந்து 11வது புள்ளி, அமைவிடம் வந்து இந்த பெருவிரல் கார்னர். அடுத்தது நெருப்பு புள்ளி எங்கே இருக்குன்னா இந்த பெருவிரலை மடக்குனீங்கன்னா இந்த முழிக்கும் இந்த குதிப்பகுதிக்கும் சென்டரில் 10வது புள்ளி, இந்த வெள்ளத்தோலும் கருப்பு தோலும் ரெண்டு மெர்ஜ் ஆகக்கூடிய இடம், இதுதான் வந்து 10வது புள்ளி. இது வந்து எந்த மாதிரி நேரத்தில் கொடுக்கலாம் அப்படின்னா,
இருங்க.
இப்போ இந்த LU10ங்கிறது இந்த பெருவிரலுடைய மூட்டுக்கும் இந்த குதிப்பகுதிக்கு சென்டரில் இந்த இடம், அதாவது இந்த கருப்பு தோலும் வெள்ளத்தோலும் மெர்ஜ் ஆகக்கூடிய இடம், இதுதான் LU10. இந்த புள்ளி வந்து நுரையீரலை வந்து சளி அதிகமாக கோர்த்து வெளியே வராமல் இருக்குது, அதேமாரி வேர்வை அதிகமாக வந்துட்டு இருக்குது, மனசு வந்து படபடப்பாக இருக்குது, சளி ஆஸ்துமா கம்ப்ளைண்ட் இருக்குது, மனசு வந்து படபடப்பாக இருக்குதுன்னா நம்ம இந்த 10வது புள்ளி தொடலாம். அடுத்தது வந்து 9வது புள்ளி நிலப்புள்ளி, எர்த் பாயிண்ட் சொல்லக்கூடியது எங்கே இருக்குன்னா இந்த பெருவிரல் எந்த இடத்துல முடியுதோ இந்த மணிக்கட்டினுடைய கடைசி பாயிண்ட், இந்த இடத்துல தான் வந்து LU9 இருக்குது. இதுதான் வந்து எர்த் பாயிண்ட்னு சொல்லுவோம், நிலப்புள்ளி. இந்த புள்ளி வந்து நுரையீரலுக்கும் மண்ணீரலுக்கும் சக்தி கொடுக்கும். இது வந்து தாய் புள்ளின்னு சொல்லியிருக்கிறோம். அப்போது நுரையீரலுக்கே சக்தி இல்லைன்னு நம்ம நாடியில் தெரிஞ்சோம்னா இந்த புள்ளி தோட்டம்னா நல்லா வேலை செய்யும். இது வந்து பசி இல்லாமல் இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூச்சு வந்து சிரமமாக இருக்கும். சாப்பிட்ட உடனே மூச்சு வாங்குதல்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கவலையும் அதிகமாக வந்து துக்கத்துலேயும் இருக்கிறவங்களுக்கு இந்த புள்ளி வந்து நல்லா வேலை செய்யும். அடுத்தது வந்து தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய 8வது புள்ளி எங்கினா இந்த மணிக்கட்டில் பாருங்கள், இந்த இடத்துல லைட்டாக ஒரு எலும்பு துருத்திட்டு இருக்கும். இந்த எலும்புக்கு கீழே இந்த இடம் வந்து 8வது புள்ளி. இது வந்து தனக்குத்தானே சக்தி கொடுக்கக்கூடிய புள்ளி. நாடி பார்த்துட்டு நமக்கு வந்து நுரையீரலுக்கு மட்டும் சக்தி குறைவாக இருக்குதுன்னா இந்த புள்ளி தொட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நுரையீரல் வந்து நல்லா பலமாயிரும். அடுத்தது இணைப்பு புள்ளி அப்படிங்கிறது 7வது புள்ளி. அது எங்கே இருக்குன்னா இந்த புள்ளியிலிருந்து ஒரு அரை இன்ச்சு கீழே தள்ளி இருக்குது. இதுதான் வந்து இணைப்பு புள்ளி, 7வது புள்ளி. இது எப்போ தொடணும் அப்படின்னா நாடி பார்க்கும்போது நுரையீரலில் வந்து நாடி அதிகமாக இருக்கும். அது வந்து பெருங்குடலுக்கு வந்து சக்தி போகாமல் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த புள்ளி தொட்டிங்கன்னா இந்த நுரையீரலுக்கும் பெருங்குடலுக்கும் சக்தி கிடைக்கும். இதை வந்து 7வது புள்ளி. கடைசியாக நாம் பார்க்குறது நீர் புள்ளி எங்கினா இந்த லைன்லேயே வருடிட்டு வந்தீங்கன்னா இந்த முழங்கை மடிப்பில் பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு நரம்பு தெரியும் பாருங்கள். இந்த இடத்துல இந்த நரம்புக்கு மேல்புறமாக, அதாவது இந்த நரம்பு பெரிய நரம்புக்கு மேல்புறமாக ஒரு குழி இருக்கும். இந்த குழியில தான் வந்து நம்ம இந்த 5வது பாயிண்ட் இருக்குது. இந்த இடத்துல அந்த பாயிண்ட் அமைவிடம். இது வந்து நுரையீரலுக்கும் சிறுநீரகத்துக்கும் சக்தி கொடுக்கும். ரொம்ப விசேஷமான புள்ளி இது. இது என்ன அப்படின்னா சைனஸ்ன்னு சொல்லக்கூடிய மூக்கில் நீர் வடிதல், அதே மாதிரி ஆஸ்துமா கம்ப்ளைண்ட்டு, அதேமாரி சிறுநீர் வந்து அடிக்கடி போகுது அப்படின்னா கூட நம்ம இந்த புள்ளியை தொடலாம். இது சைனஸ் தொந்தரவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளியாக வந்து இந்த புள்ளி இருக்குது. இவ்வளோதாங்க. இந்த பஞ்சபூத புள்ளிகள் தான் நம்ம நுரையீரலை வந்து தெரிஞ்சிக்கூடிய புள்ளிகள். 11வது புள்ளி வந்து மரப்புள்ளி, அதாவது உட் பாயிண்ட்னு சொல்லுவோம். 10வது புள்ளி வந்து ஃபயர் பாயிண்ட்டு, 9வது புள்ளி வந்து எர்த் பாயிண்ட்டு, 8வது புள்ளி வந்து காற்று, அதாவது ஏர் பாயிண்ட்டு, 7வது புள்ளி இணைப்பு புள்ளி, கடைசியாக வந்து நீர் புள்ளி. இது வந்து கிட்னியோட சம்மந்தப்பட்டது. இந்த புள்ளிகளை மட்டும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் கவனித்து இதை வந்து புள்ளிகளை வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாளைக்கு வந்து இதே லைனில் காற்றில் நுரையீரலுக்கு அடுத்தபடியாக பெருங்குடல் இருக்குது. அந்த பெருங்குடலினுடைய பாயிண்ட்டையும் அதனுடைய அமைவிடத்தையும் பார்க்கலாம். இப்போதைக்கு நீங்கள் இந்த புள்ளிகளை வந்து தரவாக நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நன்றி.